Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு மேம்பாலம் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடம் விற்பனை. கார்னர் இடம், 75 அடி அகலம், 30 அடி நீளம். கார்னர் இடம், 2250 ஸ்கொயர் ஃபீட். ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை 6000 ரூபாய், 6000 ரூபாய். CMD approval. மிக அருமையாக இடம். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள சூரப்பட் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த Jai hardware and electrical shop மற்றும் இந்த ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திலிருந்து மிக அருகில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த பிரிட்ஜிலிருந்து மிக அருகில் இடம் விற்பனை. 2250 ஸ்கொயர் ஃபீட், 75 அடி ஃப்ரண்டேஜ், டெப்த்து 30 அடி, 2250 ஸ்கொயர் ஃபீட் கார்னர் இடம். ஒரு சதுரடி விலை 6000 ரூபாய். CMD approval. அனைத்தும் அருமையான இடம் மற்றும் அனைத்து வசதியும் கொண்ட இடம். வாடிக்கையாளர்களே, வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. அன்பான வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம் விற்பனை. அருகில் உள்ள அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, அருகில் உள்ள அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் 77 75 அடி ஃப்ரண்டேஜ். வாடிக்கையாளர்களே, வாடிக்கையாளர், 24 அடி ரோடு, 74 அடி ரோட்டில் இந்த இடம். 75 அடி ஃப்ரண்டேஜ், டெப்த்து 30 அடி, 2250 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. கமர்ஷியல் பர்பஸ் மிக அருமையான இடம். வாடிக்கையாளர், இவ்வளோ 75 அடி ஃப்ரண்டேஜ் எந்த இடமும் கிடைக்காது. அதுவும் 75க்கு டெப்த்து 30 மட்டுமே. 2250 square feet, CMDA approval. Per square feet rate 6000 ரூபாய். சிஎம்டிஏ அப்ரூவல் அனைத்தும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, கார்னர் இடமும் கூட. இந்த ரோடு, இந்த ரோட்டில் உள்ள நான்கு ஐந்து பிளாட்டுகள். இந்த இடம் கார்னர் இடம். 2250 ஸ்கொயர் ஃபீட், மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள், இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.